பிரண்டைபொடி இனிமேல் கடையிலேயே வாங்க வேண்டாம், வீட்லயே சிம்பிளா டேஸ்டா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 3 மாசம் ஆனாலும் பிரண்டைபொடி வந்து கெட்டே போகாது. இன்னைக்கு 2 கட்டு பிரண்டையில தான் நான் செய்ய போறேன். அதுக்கான மெஷர்மெண்ட் தான் இது எல்லாமே. 1 கப் உளுந்து, அதே கப்ல அரை கப் வந்து கடலைப்பருப்பு, அரை கப் வந்து கருப்பு எள்ளு, மூணையும் தனித்தனியா எடுத்து வறுத்து வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, இது ரெண்டையும் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பிரண்டை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து எண்ணெயில வந்து நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. 1 கப் வழியா வந்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. 30 வரமிளகாய் எடுத்து நல்லா வந்து கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வந்து ஃப்ரை பண்றதுக்காக கொஞ்சமா ஆயில் விட்டு நல்லா இந்த மாதிரி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட தூள் பெருங்காயம் இருந்தாலும் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நீங்க கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். புளி வந்து கொஞ்சமா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், பிரண்டை பொடி வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. எவ்வளவு உதிரி உதிரியா இருக்குன்னு சொல்லி பாருங்க. 3 மாசம் ஆனாலும் கெட்டே போகாது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாய்.